பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 7வது சீசன் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில இருந்து பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பின விஷயம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிரதீப்புக்கு சப்போர்ட்டிவாக நிறைய பார்வையாளர்கள் வந்து தங்களுடைய கண்டனங்களை சமூக வலைதளம் வாயிலாக தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பிரதீப் பண்ணுறது தப்பு அப்படின்னா அதை விட அதிகமாக தப்பு பண்ணவங்க உள்ளே இருக்காங்க, அவங்களுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பிரதீப் மேலே அபாண்டமாக பழி போட்டு வெளில அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சில வீடியோ ஆதாரங்களை ஷேர் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பிரதீப் வந்து இப்போது கமல் அவர்களுக்கு ரிப்ளை கொடுக்கும் விதமாக ஒரு பதிவை வந்து போட்டிருக்காரு. இன்னைக்கு கமல் சாருக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால பிரதீப் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்கிற விதமாகவும் இந்த பதிவு வந்து அமைஞ்சிருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து கமல் சாரோட பெரிய ஃபேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார். எனக்கு எப்போதுமே உங்களோட கலை மீதும் தமிழ் சினிமாவில் உங்களோட பங்களிப்பு மீதும் எனக்கு மரியாதை இருக்குது. நல்லா இருங்க, தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் வந்து போட்டிருந்தாரு. இந்த பதிவு இப்போது செம வைரலாகி வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த பதிவில் என்னோட ஆதரவாளர்கள் எல்லாருக்குமே நான் இதை வந்து சொல்லிக்கிறேன். இந்த பிக் பாஸ் சம்மந்தமான விஷயங்கள் போதும்னு நினைக்கிறேன். நிறைய ஹேட்டர்ஸ் வந்து இதை கண்டென்ட்டாக மாற்றி பிஸ்னஸாக மாற்ற பார்க்குறாங்க. வாழட்டும், நான் சொந்தமாக ஒரு கண்டென்ட் உருவாக்க ஆசைப்படுறேன். இதுக்கு இடையில நான் சிக்க விரும்பலை, ஃப்ரீயாக விடுங்க, வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே பிரதீப் வந்து இந்த பிக் பாஸ் சம்மந்தமான விஷயங்களை பேச மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பின விஷயம் சரியா தவறா, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.